அமைதி தர்மத்தால் மட்டும்தான் வரும். அதை மறந்து போகாதே. ஆயிரம் கல்வியை நீங்கள் கற்றுக்கொண்டாலும் அமைதி தர்மத்தால் தான் வரும். படித்தவன் நிம்மதியாக இருக்கிறான், பணக்காரன் நிம்மதியாக இருக்கிறான் என்று எனக்கு நீங்கள் யாராவது உறுதிபட சொல்ல முடியுமா? ஆலயங்களிலே பார்த்தால் அவர்கள்தான் முன்வரிசையிலே நிற்கிறார்கள். பாமரர்களை தள்ளிவிட்டு முன்வரிசையிலே நிற்கிறார்கள். அங்கு கூட அவர்கள் அதிகாரம்தான் நிற்கிறது. செல்வத்தாலே நிம்மதி வரும் என்றால் அவர்கள் எல்லாம் கோயிலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே. கல்வியாலே அமைதி வரும் என்றால் கல்வியாளர்கள் எல்லாம் கோயிலுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையே. ஆகவே மன அமைதியை, சந்தோஷத்தை, திருப்தியை, நான் வாழுகிறேன் என்ற நிம்மதியை நான் எப்பொழுதும் ஒரு விளையாட்டாக யாரையாவது கண்டா ஐயா எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்பேன். தொண்ணூறு வீதமானவர்கள் என்னமோ இருக்கிறேன் சார் போங்க. பெரிய நல்ல காரிலே வந்து இறங்குவான், நிறைய செல்வம் வைத்திருப்பான், அவனிடமிருந்து வருகிற பதில் இதுதான், என்னமோ வாழ்கிறேன் சார். அப்போ அவனுடைய மனதிலே அமைதி இல்லை, நிம்மதி இல்லை என்பது உங்களுக்கு புரிகிறதா? காரணம், பொருள் வந்ததே தவிர அமைதி வரவில்லை. காரணம், அடிப்படையிலே தர்மம் இல்லை. தர்மம் இல்லாத ஒரு சமுதாயத்திலே நிம்மதி என்றைக்குமே இருக்காது. அதை நூறு வீதம் நான் திரும்ப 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 சொல்லுவேன். தயவு செய்து அதை அடிமனதிலே பதித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு பெற்றோர்கள் பல பேருடைய நோக்கம் பிள்ளைகளுக்கு செல்வம் சேர்த்து வைத்துவிட வேண்டும். இவ்வளவு நிலம் வாங்கி வைத்திருக்கிறேன், பேங்க்ல இவ்வளவு பணம் வைத்திருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு ஒரு கவலையும் இல்லை என்று சொல்லுகிறவர்களை பார்த்திருக்கிறேன். வேறு சில பெற்றோர் கல்வியை எவ்வளவு சேர்த்து கொடுக்க முடியுமோ, என் பிள்ளை அந்த பரீட்சை பாஸ் பண்ணினான், இந்த பரீட்சை பாஸ் பண்ணினான், அதுக்கு மேலே படிக்கிறேன், அதுக்கு மேலே என் வீடெல்லாம் வித்து கூட அவனுக்கு கல்வி கொடுத்திருக்கிறேன், அவன் வாழ்வான். இல்லை, வாழ மாட்டான். இவை எல்லாவற்றுக்கும் அப்புறமாக தர்மம் என்ற ஒன்றை பதிக்க நீங்கள் எல்லோரும் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு இன்றைக்கு ராத்திரி படுக்கிற பொழுது விடை காணுங்கள். தர்மமாக வாழ உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களா? நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் என்று யாராவது துணிந்து சொல்ல முடியுமானால் அவர்கள் பாதங்களிலே தலை வைத்து வணங்க நான் தயாராக இருக்கிறேன். தலை வைத்து வணங்க தயாராக இருக்கிறேன். வெற்றி என்பது புத்தியினுடைய குயுக்தியிலே தங்கியிருக்கிறது என்று பல பேர் நினைக்கிறார்கள்.
அப்படி ஒரு கட்டித்தனம் பண்ணி, இப்படி ஒரு பொய் சொல்லி, இப்படி ஒரு களவெடுத்து, இவனை ஏமாற்றி, அவனுக்கு வஞ்சகம் பண்ணி வாழ்ந்து விட்டேன், வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி எவரும் வாழ முடியாது. பொருள் தேடலாம். நீங்கள் நினைப்பீர்கள், இப்படி இப்படி எல்லாம் இருக்கிறார்களே, இத்தனை வீடு, இத்தனை வசதி, இத்தனை கார், இத்தனை கோடி பணத்தோடு வாழ்கிறார்களே என்று நீங்கள் சொல்லலாம். வாழ்வார்கள். ஆனால் அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது. தர்மத்தோடு வாழ்வீர்களானால் கஞ்சி குடித்தால் கூட நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். இரவு படுக்கிற பொழுது படுத்த உடனே தூக்கம் வரும். காலையிலே எழும்புகிற பொழுது மனமெல்லாம் ஒளி பொங்கி நிற்கும். பொருள் தேடி கள கல்வி தேடி எல்லாம் வைத்திருக்கிறவன் காலையிலே எழும்புகிற பொழுதே களைத்து போய் எழும்புகிறான். இதெல்லாம் விடிகாலை எழும்புகிற பொழுது எத்தனை பேரை சந்திக்க வேண்டும், எத்தனை பிரச்சனையை சந்திக்க வேண்டும், எவனுக்கு பொய் சொல்ல வேண்டும், எவனை ஏமாற்ற வேண்டும், இதுவே அவன் மூளைக்குள்ளே அப்படியே ஓடுகிறது. அதனாலே வெள்ளனை எழும்பி அவன் எழும்புகிற பொழுது எழுப்பிய மனைவியை பார்த்து சிரிக்க கூட அவனாலே முடியவில்லை. போடி. ஏனென்றால் உள்ளத்துக்குள்ளே அவ்வளவு அழுக்கு சேர்ந்திருக்கிறது. அழுக்கு இருக்கிற இடத்திலே நல்வாசனை வருமா? நான் உங்களை கேட்கிறேன் பெரியோர்களே, உங்கள் கால் தொட்டு வணங்கி கேட்கிறேன், உங்கள் பிள்ளைகளை தர்மவான்களாக வளர்க்க முற்படுங்கள். உங்களால் முடிந்தளவு முயற்சி செய்யுங்கள். எப்படி தர்மம் நிற்கும் என்று கேள்வி கேட்பீர்களானால் வேறொன்றும் இல்லை, வேறொன்றும் இல்லை. வாழ்க்கையிலே ஒரு ஒழுங்கை சொல்லிக் கொள்ளுங்கள், அதுதான் தர்மம்.